வேதத்தின் பொருள் அறிதல் படலம் தொடர்ச்சி. சிவனின் திருவாக்கிலிருந்து ஓம் என்ற பிரணவம் உருவாகியது. பிரணவத்திலிருந்து காயத்ரி உருவானது. அந்த காயத்ரி 4 வேதங்களாக பிரிந்தது. அந்த 4 வேதங்களும் அளவற்றவையாக பிரிந்தது. சொக்கலிங்கத்தின் நடுமுகத்திலிருந்து சிவ ஆகம நூல் தோன்றியது. தத்புருஷ முகத்திலிருந்து 21 ஜாகைகளோட ருக்வேதம் தோன்றியது. அகோர முகத்திலிருந்து 100 ஜாகைகளோட யசூர்வேதம் தோன்றியது. வாமதேவ முகத்திலிருந்து 1000 ஜாகையோட சாமவேதம் தோன்றியது. தத்யோசாத் முகத்திலிருந்து 9 ஜாகையோட அதர்வண வேதம் தோன்றியது. வேதங்கள் கர்மகாண்டம், ஞான காண்டம் என்ற 2 பிரிவுகளை உடையது. ஞான காண்டம் என்பது உண்மை, அறிவு, இறைவனின் அருள் வடிவத்தை விவரிக்கும். கர்மகாண்டம் என்பது பூஜை முறைகளையும் ஆசிரம விதிகளையும் விவரிக்கும். அக்னிகோத்திரம் முதல் அஸ்வமேத யாகம் வரை எல்லா யாகங்களும் நித்திய, நைமித்திய, காமிய கர்மாக்கள். இவை சிவபெருமானையே சேரும். நீங்கள் கர்மகாண்டத்தில் கூறியபடி சிவலிங்கத்தை வழிபட்டும், ஞான காண்டத்தில் கூறியபடி சிவலிங்கத்தின், அதாவது இறைவனின் உண்மை வடிவத்தை உணர்ந்து தெளிவடைவீராக. வைதிகத்தில் சத்த சன்மார்க்கமாகிய வைதிகம், சைவம், அதனை உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். யாம் கூறிய இப்பொருள் அனைத்தும் உங்கள் மயக்கத்தை தீர்க்கும் அப்படின்னு சொன்னார் ஞானகுரு. அதன் பிறகு இதன் மூலம் ஈசன் உலகத்திற்கு சொல்வது என்ன அப்படின்னா, ஊழிக்காலத்திற்கு பிறகு உலகம் தோன்றிய விதத்தையும், காயத்ரி மந்திரம் தோன்றிய விதத்தையும், வேதங்கள் தோன்றிய விதத்தையும், வேதமும் சிவலிங்கமும் ஒன்றே என்பதை பற்றியும் கூறினார். மேலும் வேதங்களின் பொருளறிந்து அதை தெரிவுபடுத்துவதற்காக முனிவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களின் கவலையை போக்கினார் இறைவன். பிரார்த்தனை செய்தால் வேண்டியவற்றை இறைவன் கொடுப்பார் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணரச் செய்தார் ஈசன். இதுதான் வேதத்தின் பொருள் அளித்தல் படலம்.